Pro Kabaddi League season twelve இப்போ நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசனில் ஒட்டுமொத்தமாக மூணு மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த மூணு மேட்ச்சில் நம்ம டீம் மொதல் மேட்சை மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரெண்டு மேட்சையுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தோத்துட்டாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பன்னெண்டாம் தேதி பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்சை ப்ளே பண்ண போகிறாங்க. ரெண்டாவது மேட்சாக இந்த மேட்ச் நடக்க போகுது. கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் கம்பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். பட் இப்போ ஒரு மோசமான செய்தி வந்திருக்கு. பவன் ஷெராவத் இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் கூட இல்லை. பவன் ஷெராவத் தமிழ் தலைவாஸ் டீம் கூட ட்ராவல் பண்ணலை. ஸோ என்ன பிரச்சனை, என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு வீடியோஸையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, முதல்ல நான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தேன். நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வைசாக் லெக்கில் ஒட்டுமொத்தமாக மூணு மேட்சஸ் இருந்தது. இப்போ இந்த மூணு மேட்சையுமே ப்ளே பண்ணி முடிச்சுட்டாங்க. அடுத்ததாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஜெய்ப்பூரில் தான் மேட்ச் இருக்குது. ஸோ ஜெய்ப்பூர் லெக்கில் ப்ளே பண்ணுறதுக்காக இப்போ எல்லா பிளேயர்ஸுமே ஜெய்ப்பூருக்கு கிளம்பி போயிட்டாங்க. எல்லா பிளேயர்ஸுமே இப்போ அங்கே தான் இருக்காங்க. பட் ஒருத்தர் மட்டும் கிடையாது. பவன் ஷெராவத் மட்டும் தமிழ் தலைவாஸ் டீம் கூட ட்ராவல் பண்ணி ஜெய்ப்பூருக்கு போகலை. அர்ஜுன் தேஷ்வால், சாகராத்தி, நரேந்தர் கண்டோலா இப்படி எல்லா பிளேயர்ஸுமே நம்ம ஜெய்ப்பூரில் தான் இருக்காங்க. பட் பவன் ஷெராவத் மட்டும் அங்கே கிடையாது. ஸோ இதிலிருந்து ஒரு விஷயம் இப்போ நல்லாவே தெரியுது, அடுத்த மேட்சுக்கு கண்டிப்பாக பவன் ஷெராவத் இருக்க மாட்டார். பவன் ஷெராவத் இல்லாமல் தான் நம்ம டீம் பெங்கால் வாரியர்ஸ் டீம் கூட ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மேட்ச்சில் கேப்டன் அர்ஜுன் தேஷ்வாலாக தான் இருப்பார். ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட தான் அவங்க வைஸ் கேப்டன்சியை கொடுத்துருந்தாங்க. ஸோ வைஸ் கேப்டன் தான் இப்போ கேப்டனாக மாறுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லாரோட ஆசை என்னவாக இருக்குன்னா ஆனால் எல்லாரோட ஆசை என்னவாக இருக்குன்னா சாகராத்தி கிட்ட தான் கேப்டன்சியை கொடுக்கணும், அவர் தான் கரெக்டான கேப்டன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னோட ஆசையும் அதுதான். ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அர்ஜுன் தேஷ்வாலா தான் அவங்க வைஸ் கேப்டனாக போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மேட்சுக்கு அவர் தான் வைஸ் கேப்டனாக வருவார். சாகராத்தி மேக்ஸிமம் இந்த மேட்ச்லேயும் ஒரு பிளேயரை தான் ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நம்ம நரேந்தர் கண்டோலா அப்படி இல்லைன்னா மொயின் ஷஃபாகி இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் உள்ளே வந்து கன்ஃபார்ம் ப்ளே பண்ணுவாங்க. மேக்ஸிமம் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ப்ளே பண்ணுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ பவன் வெளியே போனதுக்கப்புறம் நரேந்தர் ஆர் மொயின் ஷஃபாகி இந்த ரெண்டு பேர்த்துக்குமே ஃபுல் சான்ஸ் கிடைக்கும். பவன் ஷெராவத் இல்லாதது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான். பட் இதுவே ஒரு சில டைமில் அட்வான்டேஜாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் போட்டியில் பவன் ஷெராவத் பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்தாரு, அந்த மேட்சையே வின் பண்ண வச்சுருந்தாரு. ஆனால் அடுத்ததாக ப்ளே பண்ண ரெண்டு மேட்ச்லேயுமே பவன் ஷெராவத் கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தார். அவரோட லெவலுக்கு இன்னமும் பெட்டராக ப்ளே பண்ணியிருக்கலாம். இதுவே பழைய பவன் ஷெராவத்தாக இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு மேட்சையுமே வின் பண்ண வச்சிருப்பார். பட் அவரால் முடியல முன்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு. இந்த சமயத்தில் அவர் டீமில் இல்லாத போது நம்ம மொயின் ஷாஃபாகி, நரேந்தர் கண்டோலா மாதிரியான பிளேயர்ஸுக்கு சான்ஸ் கிடைக்கும். இவங்களும் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் நல்லாவே ஸ்ட்ராங் ஆவாங்க. அடுத்தடுத்த மேட்சஸில் இவங்களுக்குமே நிறையவே சான்சஸ் கிடைக்கும். நரேந்தர் இந்த மேட்ச்சில் பர்ஃபார்ம் பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த மேட்சஸ்லேருந்து தமிழ் தலைவாஸ் டீம் மூணு ரைடர்ஸோட போவாங்க. அண்ட் அதே மாதிரி கடந்த மூணு மேட்சாக அதிகமான ரைடுக்கு போய்கிட்டு இருந்தது நம்ம பவன் ஷெராவத் தான். பவன் ஷெராவத் கொஞ்சம் மோசமான ஃபார்மில் இருந்தாலுமே அவர் தான் திரும்ப திரும்ப போயிட்டு இருந்தார்.
தமிழ் தலைவாஸ் டீமோட ஒரு பிரைமரி ரைடர் மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் இதுக்கப்புறம் அர்ஜுன் தேஷ்வால் தான் அதிகமான ரைடுக்கு போக போகிறாரு. மொதல் ரெண்டு மேட்ச்சில் அதிகமான பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணது அர்ஜுன் தேஷ்வால் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவர் தான் போன மேட்ச்சில் அதிகமான ரைட்ஸுக்கு போயிருக்கணும். பட் பவன் ஷெராவத் தான் அதிகமான ரைடுக்கு போயிட்டு இருந்தார். அர்ஜுனோட அட்வான்டேஜுக்கு அவர் ப்ளே பண்ண விடலை. ஸோ நிறையவே குற்றச்சாட்டுக்கள் நம்ம பவன் ஷெராவத் மேலே வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவ அவரே உண்மையை சொல்லிட்டாரு. நான் பண்ண மிஸ்டேக் காரணமாக தான் தமிழ் தலைவாஸ் டீம் தோற்றுருந்தாங்க, நான் இன்னும் கொஞ்சம் சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்கணும், என்னோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பவன் ஷெராவத் அங்கே சொல்லியிருந்தார். பவன் ஷெராவத் இல்லாததை பார்த்துட்டு இப்போ நிறைய பேர் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா இவரால் தான் தமிழ் தலைவாஸ் டீம் ரெண்டு மேட்சுமே தோத்துட்டாங்க, பவன் ஷெராவத் தான் மோசமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு, அவரை வெளியே உட்கார வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வெளியே வேற போயிட்டாரு. இதை பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே ஹாப்பியாக தான் இருப்பாங்க. ஆல்ரெடி சோஷியல் மீடியாலையுமே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நல்ல செய்தியை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, பவன் ஷெராவத்தை நீங்கள் அவ்வளவு சீக்கிரம் குறைச்சி எடை போடக்கூடாது. ஏன்னா கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாகவே பவன் ஷெராவத் ஏன்னா கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாகவே பவன் ஷெராவத் இப்படி கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. பட் அடுத்தடுத்து அவர் கம்பேக் கொடுத்துருக்காரு. பிகேஎல் சீசன் நைனில் ஏற்பட்ட இன்ஜுரிக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் அப்பப்போ மோசமாக ப்ளே பண்ணுற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. பட் ஓவரால் பார்க்குறப்ப நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸையே பவன் கொடுத்துருந்தாரு. இப்போவுமே ஒரு சில விஷயங்களை பவன் ஷெராவத் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் ஆங்கிள் ஹோல்ட்லாம் போட்டோன்னா அவர் அப்படியே நின்றுவார். ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ரகிள் பண்ணி பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஸோ ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் அவர்கிட்ட தெரியுது. நிறையவே விஷயங்களில் ஒர்க் பண்ணிட்டு தான் பவன் ஷெராவத் வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக பவன் ஷெராவத் இதுக்கப்புறம் வரப்போகிற மேட்சஸில் நல்லா ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம அவ்வளோ சீக்கிரம் அவரை குறைச்சி எடை போடக்கூடாது. கண்டிப்பாக பவன் நல்லா ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் இதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி சுச்சுவேஷனை எக்கச்சக்கமாக பார்த்துருப்பார். கூடிய சீக்கிரத்தில் திரும்ப பவன் ஷெராவத் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி எந்த ஒரு டீட்டெயிலுமே பெருசாக கிடையாது. இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் கூட பவன் ஷெராவத் இல்லை. எதுக்காக இல்லை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியலை. கூடிய சீக்கிரம் தமிழ் தலைவாஸ் டீம் இதை பற்றி ஏதாவது அப்டேட் பண்ணாங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு ஒரு விஷயம் மட்டும் ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அடுத்த பெங்கால் வாரியர்ஸ் மேட்ச்சில் பவன் இருக்க மாட்டார். அவருக்கு பதிலாக அர்ஜுன் கேப்டனாக மாறுவார். அண்ட் ஸ்டார்டிங் செவனில் நம்ம நரேந்தர் கொண்டோலா உள்ளே வருவார். அப்படி இல்லைன்னா நம்ம மொயின் ஷபாகி கூட உள்ளே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு சேஞ்சோட அடுத்த மேட்சுக்கு வரப்போகிறாங்க. இந்த மேட்சோட ப்ரிவ்யூ அடுத்த வீடியோவாக வரும். காலையில் நான் அப்லோட் பண்ணிடுவேன். மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் கூட அந்த வீடியோ வந்திருக்கும். ஸோ மறக்காமல் அந்த வீடியோவுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன இதை பற்றி? பவன் ஷெராவத் இருந்தால் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நல்லதா இல்லை கெட்டதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.